வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், மேட்டூர் அருகே மேச்சேரி பகுதியில் ஒரு கவர்மெண்ட் டாக்டர், முப்பத்தி ஒன்பது வயசு, அவர் பேர் குமார். அவர் நடந்து போய்க்கு இருக்கும்போது ஒரு வளர்ப்பு நாய் வந்து அவரை கடிக்க வந்துருது. ஒரு வீட்டு வளர்ப்பு நாய் கடிக்க வந்துருது. உடனே இவர் என்ன பண்றாருன்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குச்சியை எடுத்து அதை விரட்ட ட்ரை பண்றாரு. இதன் காரணமாக எப்படி எங்க நாயை நீ வந்து விரட்டலாம், எப்படி குச்சியை எடுத்து அதை நீங்க மிரட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாயை வளர்க்கக்கூடியவங்க இருக்காங்கல்ல ரெண்டு பேர், அந்த டாக்டருடைய வீட்டுக்கு போய் அவர் மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதுல தலை கையிலெல்லாம் அந்த டாக்டருக்கு பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு. இதுல இருந்து ஒண்ணு புரியுதுங்க, நாய் இருக்குல்ல, நாயே டேஞ்சர்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா ரேபிஸ் தொற்றெல்லாம் ஏற்பட்டுருச்சுன்னா பொழைக்கிறதே கஷ்டம். அதனால நாய்கள்கிட்ட உஷாரா இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு கவர்மெண்ட் நாய்களை குடியிருப்பு பகுதிகளில் இருந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்னு நம்ம டே ஒன்ல இருந்தே குரல் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த நாய்களையே தூக்கி சாப்பிட்டுருவாங்க போல நாயை வளர்க்குறவங்க. அது ஐந்து அறிவு இருக்கக்கூடிய ஒரு மிருகம், உங்களுக்கெல்லாம் ஆறு அறிவு இருக்கு. ஒரு நாய் கடிக்க வந்துச்சு அப்படின்னா கடிச்சுக்கோ அப்படின்னு கடி வாங்கிட்டு இருப்பாங்களா? பக்கத்தில் இருக்கக்கூடிய கல் கட்டையை எடுத்து அடிக்க தான் யாரா இருந்தாலும் ட்ரை பண்ணுவாங்க. அந்த ட்ரை பண்ணதே தப்பு அப்படின்னு சொல்றதெல்லாம் எவ்வளவு பெரிய முட்டாள்தனமா இருக்கு. நாயின்னு சொன்னா சில பேர் கோச்சுக்குவாங்க, எப்படி நாயின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்டு சண்டை போட வருவாங்க. இப்போ ரொம்ப உஷாரா இருக்கணும் போல இவங்க கிட்டலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மதுபான கடையில் டாஸ்மாக்ல பாட்டிலுக்கு பத்து ரூபா கூடுதலாக வைத்து விற்பனை செய்யப்படுதுல, இது குறித்து மினிஸ்டர் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காருங்க. விவசாய நிலம் சாலைகளில் வீசுவதை தவிர்க்கவே, பாட்டில குடிச்சிட்டு வீசுறதை தவிர்க்கவே பாட்டிலுக்கு பத்து ரூபாய் கூடுதலாக வசூல் செய்யப்படுது. வைப்பு தொகையாக பெறப்படும் பத்து ரூபாயை குடிச்சிட்டு அந்த காலி பாட்டில திரும்பி கொண்டு வந்து கொடுத்தா அந்த பத்து ரூபாயை நாங்கள் திருப்பி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் முத்துசாமி அவர்கள் விளக்கம் கொடுத்திருக்காரு. என்ன ஒரு விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கிண்டல் பண்றாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? இன்னைக்கு தவெக தலைவர் விஜய் இருக்கார்ல, அவர் வீக்கெண்ட்ல கேம்பெயின் வந்து பண்ணிக்கிருக்காரு. இந்த வாரம் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்களில் அவருடைய பரப்புரையை மேற்கொள்கிறார் அப்படிங்கிற செய்தி கிடைச்சிருக்கு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? அண்ணாமலை அவர்கள் முன்பாக பொதுவாக என் மனசு தங்கம் அப்படிங்கிற ஒரு பாட்டு இருக்குல்ல, அதை ஒருத்தர் பாடி காட்டினாரு. முன்னால சீருது மயிலக்கால, பின்னால பாயுது மச்சக்கால, அடக்கி ஆளுது முரட்டுக்கால அப்படின்னு பாடும்போது அண்ணாமலையை கை காட்டி அந்த பாடகர் பாடினாரு. பயங்கரமா அங்கே கூடியிருந்தவங்க எல்லாமே ஆரவாரம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, விசில் அடிச்சு கத்தி. ஸோ அப்படி ஒரு வைபா இருந்துச்சு. பாலிமர் அந்த வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. மில்லியன் கணக்கில் பார்வையாளர்களை தாண்டி போய்க்கு இருக்கு. லட்சக்கணக்கில் லைக்ஸ் குவிஞ்சுக்கு இருக்கு அந்த வீடியோவுக்கு. அண்ணாமலை இப்போ எந்த தலைவர் பொறுப்புலையும் இல்லை, அவர் கட்சியிலே எந்த பொறுப்புலையும் கிடையாது, அவர் அரசு பதவியிலையும் இல்லை. அப்படி இருக்கும்போது அவருக்கு எப்படி இந்த அளவுக்கு ஒரு ஆதரவு? எந்த ஒரு சினிமா பின்புலத்திலிருந்தும் அவர் வரல அரசியலுக்கு. அவருடைய ஃபேமிலி பெரிய ஒரு அரசியல் குடும்பம் அப்படிங்கிறதும் கிடையாது, எந்த ஒரு அரசியல் வாரிசும் இல்லை அண்ணாமலை. அப்படி இருக்கும்போது அவருக்கு இந்த அளவுக்கு கிரேஸ் இருக்கிறதுக்கான காரணம் என்ன? லாஸ்ட் ஃபோர் இயர்ஸ் அவர் செஞ்ச சம்பவம் தான். அவருடைய அதிரடியான செய்தியாளர் சந்திப்பு, திமுகவை அட்டாக் பண்ண விதம், இதெல்லாம் தான் அண்ணாமலைக்கு இந்த அளவுக்கு இப்போ வரவேற்பு இருப்பதற்கான காரணம். இது நாலாவது டாபிக். அஞ்சாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? அஞ்சாவது டாபிக், யாசின் மாலிக் இருக்கான்ல, யாசின் மாலிக் ஜேகேஎல்எஃப் உடைய ஹெட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அவனை வந்து கைது பண்ணாங்க காவல்துறை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவனுக்கு ஆயுள் தண்டனை. தீவிரவாத இயக்கங்களுக்கு நிதியை வந்து சேகரித்து கொடுத்தான் அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்கான். இப்போ மெகபூபா முஃப்தி இருக்காங்களே, அவங்க யாசின் மாலிக்கு கருணை காட்டணும் அப்படின்னு ஹோம் மினிஸ்டருக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. யாசின் மாலிக்கு எவ்வளவு குற்ற சம்பவங்கள் பண்ணியிருக்கான். ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல நாலு விமானப்படை வீரர்கள் கொல்லப்பட்டாங்க, ஜேகேஎல்எஃப்னால கொல்லப்பட்டாங்க. அதனுடைய காரணமே இவன் தான், யாசின் மாலிக் தான். இந்த யாசின் மாலிக்கு இப்ப வந்து அமைதியான பாதையில போய்க்கு இருக்காரு. ஒரு காலத்துல அப்படி இருக்கலாம், இப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டு அவர் மனம் திருந்திருக்காரு. அதனால இந்த நேரத்தில் அவரை கைது பண்ணி அவரை சித்திரவதை செய்யக்கூடாது, கருணை காட்டுங்க அப்படின்னு மெகபூபா முஃப்தி கடிதம் எழுதியிருக்காங்க. எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் கமெண்ட் பண்றாங்க. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஏமாந்த ராகுல் காந்தி அப்படிங்கிறது கடைசி டாபிக். ஜென் இசட் தலைமுறை அரசியலமைப்பையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்றுவார்கள் அப்படின்னு ராகுல் காந்தி சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா ஜென் இசட் இருக்காங்கல்ல தலைமுறை, அவங்களும் மோடி பக்கத்து தான் ஆதரவா இருக்காங்க, மோடி பின்னாடி தான் இருக்காங்க அப்படிங்கிறது புரிஞ்சு போச்சு அப்படின்னு இப்ப பாஜக ஒரு சம்பவத்தை ஷேர் பண்றாங்க. டெல்லி எலெக்ஷன் ரிசல்ட்ல மாணவர் சங்க தேர்தலில் ஆர்எஸ்எஸ் உடைய மாணவர் அமைப்பு ABVP பதினாறாயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூணு வாக்குகள் வாங்கியிருக்காங்க. நாலுல மூணு போஸ்ட்டை அவங்க ஜெயிச்சிருக்காங்க. முக்கியமா பிரசிடென்ட் போஸ்ட்டை அவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க. காங்கிரஸ் உடைய மாணவர் அமைப்பு என்எஸ்யூஐ இருக்காங்களே, அவங்க வெறும் ஏழாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒரு வாக்குகள் தான் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆக மொத்தம் ஜென் இசட் தலைமுறையும் மோடி பின்னாடி தான் நிற்கிறாங்க, ஆர்எஸ்எஸ் பின்னாடி தான் நிற்கிறாங்க அப்படிங்கிறது. அதற்கு இதை விட ஒரு எக்ஸாம்பிள் தேவையா அப்படின்னு பாஜக இதை ஷேர் பண்றாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.